எல்லா எஸ்எம்பிஎஸ்லையும் பிளேபேக் டைப் சுவிட்சிங் எப்படி ஒர்க் ஆகுமோ அதே சர்க்கியூட் கனெக்ஷன் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏசி கனெக்டர் இருக்கு. இந்த கனெக்டர்ல இருந்து ரெண்டு டெர்மினல் வந்து உங்களுக்கு அவுட் ஆகும். ஒன்று பேசு, இன்னொன்று நியூட்ரல். இப்போ இதுல இருக்கக்கூடிய ஒரு டெர்மினலுக்கு சீரியஸா வந்து பியூஸ் அப்படிங்கறத கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. பியூஸ்க்கான சிம்பிள்ங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இந்த பேசி நியூட்ரலுக்கு பேரலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேரிஸ்டர் அப்படிங்கிறது கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல டிவிஎஸ் டயர் கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வேரிஸ்டருடைய வேலை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இடி மின்னல் இந்த மாதிரியான டயங்கள்ல உங்களுக்கு லைட்டிங் ப்ராப்ளம் வரும். அந்த டயங்கள்ல உங்களுக்கு ஓவர் வோல்டேஜ் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல உங்களுக்கு வேரிஸ்டர் அப்படிங்கிறது பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கடுத்து பவர் சப்ளை எங்க போகும்னா லைன் ஃபில்டருக்கு இன்புட்டா போகும். லைன் ஃபில்டருடைய சர்க்கியூட் இங்க கொடுத்திருக்கேன். அதாவது பேசி நியூட்ரலுக்கு பேர்ல ஒரு கெப்பாசிட்டர், அதே மாதிரி மெகா ஓம்ஸ், இந்த லைன் ஃபில்டருக்கான ஒரு காயில் அப்படிங்கறத கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த காயிலுடைய கண்டினியூட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா நார்மலா பேஸுக்கு சீரியஸா இருக்கும், அதே மாதிரி நியூட்ரலுக்கு சீரியஸா இருக்கும். உங்களுக்கு பேஸுக்கும் நியூட்ரலுக்கும் எந்த ஒரு கனெக்ஷன் தொடர்பும் இருக்காது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மியூச்சுவல் மூலம் உங்களுக்கு இந்த இடத்துல ஃபில்டர் அப்படிங்கிற நடக்கும். நாய்ஸபிளா இருக்கக்கூடிய ஒரு ஏசியை ஒரு பியூர் ஏசியா கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறத இந்த சர்க்கியூட்டுடைய வேலை. அதுக்கடுத்து இங்க இருக்கக்கூடிய ஏசியை டிசியா மாத்தணும் இல்லையா, அதுக்காக ரெக்டிஃபையருக்கு இன்புட்டா கொடுத்துருப்பாங்க. ரெக்டிஃபையருக்கு ரெண்டு டெர்மினல் இன்புட்டா இருக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏசிக்கான ரெண்டு பாயிண்ட் இன்புட்டா கொடுத்துருவோம். அவுட்புட்ல உங்களுக்கு பிளஸ் மைனஸ் அப்படிங்கறது தனித்தனியா உங்களுக்கு பிரிச்சிடும். அந்த பவர் சப்ளையை ஃபில்டர் பண்றதுக்காக இந்த ரெக்டிஃபையர்ல இருந்து அவுட்புட்டா வரக்கூடிய அந்த டிசி பவர் சப்ளை அப்படிங்கிறது ஃபுல் வேவ் ஒரு பல்சேட்டிங் டிசியா தான் இருக்கும். இந்த டிசியை உங்களுக்கு பியூர் பண்ணணும், ஃபில்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இங்க கெப்பாசிட்டர் அப்படிங்கிறது இந்த பிளஸ் மைனஸுக்கு பேரலா வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரெக்டிஃபையர்ல இருந்து அவுட்புட்டா உங்களுக்கு பியூர் டிசி அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு. இந்த டிசி பவர் சப்ளை நேரடியா எங்க கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த இடத்துல இது வழியா வருது. இந்த பவர் சப்ளை வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய பிரைமரி வைண்டிங்குள்ள நுழையும். அந்த பிரைமரி வைண்டிங்குடைய அவுட்புட் நேரடியா ஒரு மாஸ்பெட்டுடைய ட்ரெயினோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாஸ்பெட்டுடைய ட்ரெயின் பாயிண்ட் இங்க இருக்கு. அதே மாதிரியா சோர்ஸ் பாயிண்ட் வந்து நேரடியா கிரவுண்டோட கனெக்ட் பண்ணாம ஒரு ரெசிஸ்டர் போட்டு கிரவுண்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதே மாஸ்பெட்டுடைய கேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட் சிக்னல் கொடுக்கறதுக்காக இங்க எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி பவர் சப்ளை நம்ம கொடுத்து கொடுத்து கட் பண்ணும் பொழுது ஒரு ஆசிலேட்டிங்கை நம்ம ஏற்படுத்த முடியுது. ஆசிலேட்டிங் ஏற்படுத்துறதுனால ஒரு மியூச்சுவல் இஎம்எஃப் மூலம் செகண்டரியில ஒரு பவர் சப்ளை நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரியா ப்ரொடியூஸ் பண்றதுனால இந்த பவர் சப்ளை வச்சு அவுட்புட்ல ஒரு லோ வோல்ட்டோ இல்லை ஹை வோல்டேஜ்னால நம்ம மாற்ற முடியும். இப்போ இந்த இடத்துல பிரைமரி அப்படிங்கிறது இந்த ஒரு வைண்டிங் தான். இந்த வைண்டிங்கும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி வைண்டிங். இந்த இடத்துல இந்த எஸ்எம்பிஎஸ் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைமரி, ரெண்டு செகண்டரி இருக்கு. இந்த இடத்துல ரெண்டு இஎம்எஃப் ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகும். ஒன்று செல்ஃப் இஎம்எஃப் ஃபங்க்ஷன், இன்னொன்று மியூச்சுவல் இஎம்எஃப் ஃபங்க்ஷன். இப்போ செல்ஃப் இஎம்எஃப் ஃபங்க்ஷன் மூலம் ஒர்க் ஆகுறது வந்து பாத்தீங்கன்னா இதே இடத்துல உங்களுக்கு சுவிட்சிங் பண்றீங்க.
அதாவது இந்த பிரைமரி வழியாக இங்கே சுவிட்சிங் பண்ணும்போது இந்த டெர்மினல் பாயிண்ட் வந்து ரொம்ப ஹை வோல்டேஜுக்கு பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னால அந்த ஹை வோல்டேஜுக்கு நார்மலாக இங்கே முந்நூறு வோல்டேஜ் கொடுக்குறோம் அப்படின்னா அதோடய ஹை வோல்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஹை வோல்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாஸ்பெட் டேமேஜ் ஆகும். அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த இடத்துல ஓவர் வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன் வந்து பண்ணுவாங்க. அதுக்கான சர்க்கியூட் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மியூச்சுவல் இஎம்எஃப் மூலம் உங்களுக்கு செகண்டரியில் நார்மலாக பவர் சப்ளை வந்துடும். அப்படி வரும்பொழுது மைன்யூட்டாக பீக்கில் வந்துச்சு அப்படின்னா டயோடு டேமேஜ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இந்த டயோடுக்கு, அதாவது செகண்டரியில் உங்களுக்கு டயோடுக்கு ஓவர் வோல்டேஜ் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இங்கே ஃபில்டர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அவுட்புட்டில் உங்களுக்கு டிசியாக கன்வெர்ட் பண்ணி ஒரு கெப்பாசிட்டர் மூலம் ஃபில்டர் பண்ணி அவுட்புட்டில் உங்களுக்கு பியூர் டிசியாக கிடைக்கும். ஆனால் இந்த பியூர் டிசியாக கிடைக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு சில சர்க்கியூட் ஃபங்க்ஷன் கனெக்ஷன் அப்படிங்கிறது உள்ள இருக்கணும். பிளேபேக் டைப் சுவிட்சிங்கான வயரிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும், அந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய பிரைமரிக்கு சீரீஸாக ஒரு மாஸ்பெட் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. மாஸ்பெட்டுடைய இன்னொரு டெர்மினல் வந்து நேரடியாக கிரவுண்டோட கனெக்ட் ஆயிருக்கும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளேபேக் டைப்புக்கான சுவிட்சிங் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ இந்த பிளேபேக் டைப் சுவிட்சிங்கை ட்ரை பண்ணுறதுக்கு பல்ஸ் வித் மாடுலேஷன் அப்படிங்கிறது வேணும். இங்கே ஒரு பல்ஸ் வித் மாடுலேஷன் ஐசி அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த ஐசி செயல்படணும் அப்படின்னா இதுக்கு கிரவுண்ட் அப்படிங்கிறத கொடுக்கணும். அதுக்கடுத்து விசிசி பவர் சப்ளை கொடுக்கணும். இந்த விசிசி பவர் சப்ளை எங்கேருந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நார்மலாக இந்த ரெக்டிஃபையர்லேருந்து அவுட்புட்டாக வரக்கூடிய அந்த ஹை வோல்டேஜ் முந்நூறு வோல்டேஜ்க்கு மேலே இருக்கு இல்லையா, அந்த பவர் சப்ளைலேருந்து உங்களுக்கு இங்கே கரண்ட்டை லிமிட் பண்ணி எடுக்கிறதுக்காக சீரியஸாக ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க. இது வந்து கிலோ ஓம்ஸ் லெவலில் இருக்கும். இந்த கரண்ட்டை நேரடியாக எடுத்து விசிசியில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஸ்டார்டிங் பண்ணுறதுக்கான ஒரு விசிசி பவர் சப்ளை. ஆனால் ரன்னிங்கில் உங்களுக்கு ரன் பண்ணுறதுக்காக பவர் சப்ளை அப்படிங்கிறது இதே டிரான்ஸ்ஃபார்மரில் ஒரு வைண்டிங் உங்களுக்கு செகண்டரியாக ஒர்க் ஆகும். அந்த வைண்டிங்கை எடுத்து உங்களுக்கு பவர் சப்ளை இதுக்கு விசிசி கொடுக்கறதுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. அதனுடைய சர்க்கியூட் கனெக்ஷன் இங்கே இருக்குது. அதாவது இங்கே வந்து ஒரு ஹாஃப் வேவ் ரெக்டிஃபயர் அப்படிங்கிறத இங்கே போட்டிருப்பாங்க. அதுக்கடுத்து ஃபில்டர் பண்ணுறாங்க. ஃபில்டர் பண்ணி ஒரு டயோடுங்கிற சீரிஸாக இணைச்சிருப்பாங்க. ஒரு சில இடங்களில் இந்த டயோடும் இருக்காது. இதை எடுத்து நேரடியாக இந்த விசிசி பாயிண்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து நேரடியாகவே இந்த செகண்டரியிலேருந்து எடுத்து கொடுத்துடலாமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முடியாது. ஏன்னா இந்த இடத்துல ஆசிலேட்டிங் நடந்தால் தான் இதுல இருந்து பவர் சப்ளை கண்டினியூவாக நம்ம எடுத்து கொடுக்க முடியும். முதல்ல இந்த இடத்துல ஆசிலேட்டிங் நடத்தணும் அப்படின்னாலே இந்த பல்ஸ் வித் மாடுலேஷனுக்கு ஐசிக்கு பவர் சப்ளை கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்கிற இந்த ரெசிஸ்டர் ஸ்டார்டிங்கான ஒரு விசிசி பவர் சப்ளை கொடுக்கறதுக்காக மட்டும் இது பயன்படுது. ரன்னிங் டோட்டலாக இந்த செகண்டரி வைண்டிங் வந்து ஒர்க் ஆகிக்கிறோம். இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன் ஐசிக்கு எந்த லெவலுக்கான பவரை இது டிரைவ் பண்ணுது அப்படிங்கிறத இதுக்கு தெரியப்படுத்துறதுக்காக ரெண்டு இன்புட் லைன் இருக்கும். அதாவது ஃபீட்பேக் லைன் தான். இந்த ரெண்டு இன்புட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கரண்ட்டை சென்ஸ் பண்ணும், இன்னொன்று வந்து அவுட்புட்ல எவ்வளோ வோல்டேஜ் இருக்கு இல்லையா அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக ஒரு ஃபீட்பேக் லைன் இருக்கும்.
இதில் இந்த ஐசென்ஸ் அப்படிங்கிற இந்த சென்ஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா, அதாவது இந்த சுவிட்சிங் டிரான்ஸ்ஃபார்மருடைய பிரைமரி வைண்டிங்கு சீரீஸாக ஒரு ரெசிஸ்டர் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெசிஸ்டர்ல எவ்வளோ வோல்டேஜ் ட்ராப் ஆகுது அதை பொறுத்து இந்த ஐசென்ஸ் அப்படிங்கிறது ஒர்க் ஆகும். இந்த இடத்துல பிரைமரியில சீரீஸ் லைன்ல எடுத்திருக்கிறதுனால கரண்ட் எவ்வளவு அப்படிங்கிறது இதுக்கு தெரிஞ்சிடும். இப்போ அவுட்புட்ல எந்த லெவலுக்கான வோல்டேஜை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃபீட்பேக் அப்படிங்கிற லைன் இருக்கும். இந்த ஃபீட்பேக் லைனுங்கிறது பார்த்தீங்கன்னா அவுட்புட்ல எந்த லெவலுக்கு எரர் வருது அந்த எரருக்கு ஏத்தாப்புல இங்கே சுவிட்சிங் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இப்போ இந்த இடத்துல எரருங்கிறத எப்படி கிரியேட் பண்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல எரரை கிரியேட் பண்றதுக்காக ஃபோர் த்ரீ ஒன் அப்படிங்கிற எரர் ஆம்பு அப்படிங்கிறத இங்கே பயன்படுத்துறாங்க. இந்த ரெகுலேட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எரர் ஆம்பா தான் இங்கே ஒர்க் ஆகுது. இப்போ இந்த ஃபோர் த்ரீ ஒன் அப்படிங்கிற இந்த ஐசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த ரெண்டு ரெசிஸ்டர் அப்படிங்கிறது கிரியேட் பண்ணுறாங்க. இதுல இருந்து ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுத்து இதுக்கு கொடுத்துருக்காங்க இன்புட்டா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்இடி எரியதை பொறுத்து இந்த இடத்துல உங்களுக்கு அந்த ஆப்டோ கப்ளருக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு போட்டோ டிரான்சிஸ்டர்ல படும். அதுக்கு ஏற்றாப்புல இங்கே பிரேக்கிங் அப்படிங்கிறது நடக்கும். இப்போ இந்த எல்இடி எரிய வைக்கணும் அப்படின்னா ஒரு சைடு இந்த எரர் ஆம்பு மூலம் உங்களுக்கு மைனஸ் அப்படிங்கிற பாயிண்ட் கிடைக்கிற மாதிரியாகவும், இந்த எல்இடிக்கு ப்ளஸ் பாயிண்ட் அந்த பவர் சப்ளை கிடைக்கிறது நேரடியாக அந்த பவர் சப்ளை வருது இல்லையா, அதுலேருந்து எடுத்து ஒரு ரெசிஸ்டர் மூலம் இதுக்கு கொடுத்துருப்பாங்க இந்த எல்இடிக்கு இன்புட்டா. இப்போ இந்த எல்இடி வந்து ஓவர் வோல்டேஜில் டேமேஜ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்இடிக்கு பேரலா ஒரு ரெசிஸ்டர் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இந்த ரெசிஸ்டருங்கிறது இந்த எல்இடியை காப்பாற்ற. இந்த இடத்துல பவர் சப்ளை இங்கே கொடுத்தாச்சு. இந்த இடத்துல இந்த எல்இடிக்கு மைனஸ் அப்படிங்கிறது இந்த எரர் ஆம் மூலம் லிமிட் பண்ணுது. அது எதை பொறுத்து லிமிட் பண்ணுது அப்படின்னா அவுட்புட்ல வரக்கூடிய பவர் சப்ளை பொறுத்து தான் லிமிட் பண்ணுது. இப்படிதான் எரர் அப்படிங்கிற கிரியேட் பண்ணி இந்த லைட் அப்படிங்கிறத எரிய வைக்கிறாங்க. இந்த லைட் எரிய வைக்கிறதுனால நேரடியாக அந்த ஆப்டோ கப்ளருக்குள்ள இருக்கக்கூடிய போட்டோ டிரான்சிஸ்டர் மேல படுறதுனால பிரேக்கிங் அதுக்கு ஏத்தாப்புல நடக்கும். உங்களுக்கு இங்கே ஃபீட்பேக் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த ஆப்டோ கப்ளருங்கிறது எதுக்காக பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பிரைமரிக்கும் செகண்டரிக்கும் இடையில நல்ல ஒரு இன்சுலேஷனை ஏற்படுத்துறதுக்காக. இப்போ இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன் இந்த மாஸ்பெட்டை ட்ரை பண்ணும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பவர் சப்ளை இந்த கேட்டு வழியா தவறுதலா ஏதாவது ஷார்ட் ஆயிருச்சு இந்த மாஸ்பெட்டு அந்த மாதிரியான கண்டிஷன்களில் இந்த பவர் சப்ளை நேரடியாக வந்து இந்த பல்ஸ் வித் மாடுலேஷனை டேமேஜ் ஆயிடக்கூடாது, ஓரளவு பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ஓவர் வோல்டேஜ் ப்ரொடக்ஷனுக்காக இந்த ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஓவர் கரண்ட் ப்ரொடக்ஷனுக்காக இந்த சர்க்கியூட் அப்படிங்கிறத இங்கே கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் பார்த்தீங்கன்னா எல்லா எஸ்எம்பிஎஸ் பிளேபேக் டைப் சுவிட்சிங்லாம் இப்படி தான் வயரிங் கனெக்ஷன் அப்படிங்கிறது கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல இந்த A B three one two five இந்த ஐசியை பொறுத்த வரைக்கும் இந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாலு வகையான டைப்ல கண்ட்ரோல் பண்ணலாம்.